அல்லேலூயா.
Hallelujah.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
தேவனாகிய கர்த்தர் நம்மை மட்டும் நடத்தி வருகிற அன்பின் தயவுக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let us praise the Lord because He has brought us to this day.
இன்றைய நாள் எல்லா விதமான அல்ல ஸ்தோத்திரம் கிருபையும் நம்மை சூழ்ந்து கொள்ள தேவன் நமக்கு அருள் புரிவாராக.
Let us uh, thank the Lord because He will give us His grace.
Amen. Hallelujah.
Hallelujah.
இந்த நாளுடைய அனுதின மன்னாவை நம்ம தியானிக்கலாம்.
Today let us learn about the Anudina Manna.
எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம்
Ezekiel chapter thirty-six
இருபத்தி ஆறாம் வசனம்.
verse twenty-six.
எசேக்கியேல் முப்பத்தாறு இருபத்தி ஆறு.
Ezekiel chapter twenty-six verse thirty-six verse twenty-six.
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
I will give you a new heart and a new spirit within you. I will take the heart of stone out of your flesh and give you a heart of flesh.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே,
All you are hearing this God's children, God has,
தேவன் நமக்கு நவமான இருதயத்தை கொடுக்கிறார்.
He has given us a new heart.
நமக்கு கல்லான இருதயம் இருக்கிறது.
But we have a stone heart.
யாரை பார்த்தாலும் ஒரு இரக்கம் கிடையாது.
We do not have some grace towards others.
யாரை பார்த்தாலும் நம்ம ஆளு ஸ்தோத்திரம் ஒரு ஆளு ஸ்தோத்திரம் மோசமான கண்ணோட்டத்தில் தான் நாம் பார்க்கிறோம்.
We are seeing other people as evil thing, evil people.
நாம் எப்போதும் ஆளு நம்முடைய இருதய திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாகவே இருந்து கொண்டிருக்கிறது.
Our heart is always full of anger and jealousy.
ஆமென். ஆனால்
Uh, but
தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு நான் நவமான நல்ல இருதயத்தை தருவேன்.
God has given us, uh, He will take the spirit of flesh.
நல்ல இருதயம், heart, price
He will give a, a, a heart of flesh.
Price. நல்ல இருதயத்தை, நவமான இருதயத்தை தேவன் நமக்கு தருகிறார்.
He gives us a heart of flesh.
Price. உங்கள் உள்ளத்துல புதிதான, நம்முடைய உள்ளத்துல புதிதான ஆவியை கட்டளையிடுகிறார்.
And He gives us a new spirit.
அவருடைய கல்லான இருதயத்தை உங்கள் நம்முடைய மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு
And He will take the heart of stone
சதையான இருதயத்தை உங்க நமக்கு அவர் தருகிறார்.
and He gives us a heart of flesh.
Praise the Lord. Hallelujah. அப்ப கல்லான இருதயத்தை மாற்றி போட வேண்டும் என்று சொன்னால் அல்ல சோதர ஆவியானவரை நம்ம தரித்து கொள்ள வேண்டும்.
Hallelujah. If we want to remove the stone of uh, the heart of stone within us, we have to put the new spirit within us.
ஆமென். இந்த ஆவியை நம்ம பெற்றுக்கொள்ளும் போதுதான்
When we uh, when we have this Holy Spirit,
சோதர நமக்கு தேவன் புதிதான நவமான இருதயத்தை தருகிறார்.
He gives us new heart.
இந்த ஆவியானவர் தான் நம்மை சகல சத்தியத்திலும் நம்மை நடத்துகிறார்.
This Holy Spirit leads us to various things.
வேற யாருமே நடத்த முடியாது.
Nobody can guide us.
எந்த ஒரு புண்ணியவானர்களும் பரிசுத்தவான்களும் நம்ம நடத்த முடியாது.
No righteous person can.
ஆவியானவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது ஆவியானவர் நவமான இருதயத்தை நமக்கு தருகிறார்.
When He gives us the strength, when He when we hold on to Him, He will give us a guide to overcome.
Amen. Hallelujah.
Hallelujah.
ஸ்தோத்திரம். நம்முடைய அதான் இருபத்தி ஏழாம் வசனம், உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து
In verse twenty-seven it says, I will put my spirit within you
உங்களை என் கட்டளைகளின்படி நடக்கவும்
and cause you to walk in my statutes,
N நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன்.
and you will keep my judgments and do them.
உங்கள் நம்முடைய உள்ளத்திலே அவர் ஆவியை வைக்கிறார்.
He will put our, the spirit within us,
சோதரம், அவர் நம்முடைய அவருடைய கட்டளையை நடக்க பண்ணுகிறார்.
and He will uh, help us to keep our judgments.
சோதரம், அவருடைய நீதி நியாயங்களை கைக்கொள்ள கிருபை தருகிறார்.
He, he will help us to keep the judgments and statutes.
அவைகளின்படி செய்யவும் பண்ணுகிறார்.
He will also say, uh, make us to do them.
Amen, அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை,
Hallelujah. All you are hearing this, God's children.
ஆல ஸ்தோத்திரம். கல்லான இருதயம் நமக்கு இருக்குன்னு சொன்னா இப்போது நாம் கண்களை மூடி ஜெபிப்போம்.
If we have, if you have a stone of heart place, let us pray.
அவன் நவமான இருதயத்தை எனக்கு தாரும் ஆவியானவரேன்னு சொல்லி கேட்கணும்.
Let us pray that He will give us the stone new heart.
சோதர, சதையான இருதயத்தை எனக்கு தாரும் ஆண்டவரேன்னு கேட்கணும்.
We have to pray that, oh Lord, give me the heart of flesh.
அப்படி கேட்கும்போது நாம் ஆலு ஸ்தோத்திரம் நல்ல இருதயத்தை, நவமான இருதயத்தை, சவையான இருதயத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம்.
When we do that, He will give, He will give us a new heart and new spirit.
Amen, hallelujah.
Hallelujah.
Praise the Lord. இதை கேட்கிற பிள்ளைங்க அப்படி இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஜெபிப்போமா?
Praise the Lord. Let us close our eyes and pray.
கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம்.
Our Heavenly Father, we thank you for this wonderful day.
ஸ்தோத்திரம்.
We thank you for the child gift you given us to see us to this Anuthina Manna very early morning, Lord. As uh, as you have said, I will put my spirit within you, Lord. Please give us the new heart of spirit and new heart and new spirit, Lord. As if we have any stone of flesh within us, please stay, uh, please remove the heart of uh, stone and give us a heart of flesh, Lord. Please, please help us to may help us to keep your statutes and do, do them by your judgment day by day, Lord. I pray in the name of Jesus. Amen.
ஆமென். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உள்ளத்தில் எங்களுடைய உள்ளத்தில் உம்முடைய ஆவியை வையும். ஆவியானவர் எங்களை சகல நீதி நியாயங்களில் எங்களை நடத்துவாராக. நீர் கிருபை செய்யும். இதை கேட்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் கல்லான இருதயத்தை மாற்றி போட்டு சதையான இருதயத்தை கொண்டு பலப்படுத்தும். நீர் மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.
லேலுயா, லேலுயா, லேலுயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
God bless you. Praise the Lord.
God bless you.